தேங்காய் தண்ணீரிலிருந்து ஆறாத புண்களை ஆற்றும் அரிய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளுக்கு முன்னோடியாக விளங்கும் பொள்ளாச்சியில் செயல்படும் முன்னணி நிறுவனம். உலக நாடுகளில் தேங்காய் உற்பத்தியில் இந்தியா முன்னோடி நாடான திகழ்ந்து வருகிறது. தேங்காய் பொருட்களில் இருந்து ஆண்டுக்கு 30,000 கோடி ரூபாய் வரை வருவாய் ஈட்டி வருகிறது. குறிப்பாக உணவு பானம் மற்றும் வனப்பொருள் துறைகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை மத்திய அரசு ஊக்குவிக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொள்ளாச்சியில் செயல்பட்டு வரும் சக்தி கோகோ ப்ராடக்ட்ஸ் மற்றும் நிறுவனம் தேங்காய் மற்றும் இளநீரை கொண்டு பல்வேறு வகையான பொருட்களை உற்பத்தி செய்து முன்னோடி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. பொள்ளாச்சியை சேர்ந்த காமராஜ் என்பவர் தொழில் நுணர்வை மேம்படுத்தி தேங்காய் மற்றும் இளநீரை பயன்படுத்தி அதிலிருந்து பல்வேறு வகையான பொருட்கள், பானங்களை தயாரித்து பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறார். தேங்காய் தூள், சர்க்கரை, தேங்காய் பால், கிரீம் முற்றிய தேங்காயிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் பால், பழச்சாறுகள் போன்ற பொருட்கள் இளநீரிலிருந்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு ஆண்டு வரை கெடாமல் இருக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த பானத்தை தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகிறார். இதுகுறித்து காமராஜ் கூறுகையில், உலகில் எந்த நாட்டிலும் கண்டுபிடிக்கப்படாத தேங்காய் தண்ணீரிலிருந்து கோகோஹில் எனப்படும் தீக்காயம் போன்ற மனித உடலில் எவ்வகையான புண்களை ஆற்றக்கூடிய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவத்தன்மை தாய்ப்பால் மற்றும் தேங்காய் தண்ணீரில் மட்டுமே உள்ளது. இந்த மருந்து மூலம் ஆறாத புண் உள்ளவர்கள், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர் இந்த மருந்தை பயன்படுத்தினால் கால் கைகளை அகற்ற வேண்டிய நிலை ஏற்படாது. இந்த அரிய கண்டுபிடிப்புக்கு மத்திய அரசு 80 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கியுள்ளது. உலகில் எந்த நாட்டிலும் இல்லாத இந்த அற்புத மருந்தை மட்டும் தான் தயாரிக்கப்படுகிறது. இதற்கான உரிமம் பெறப்பட்டு பல்வேறு மருத்துவமனைகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றனர். வரும் காலத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசு மருத்துவமனைகளுக்கும் வழங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி பகுதியில் தென்னை மரங்களில் ஏற்பட்டுள்ள நோய் தாக்குதலை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
எல்லாம் இல்லாமல் நம்ம புதுசாக இப்போ கண்டுபிடிச்சிருக்கு. வேர்ல்டு அளவில் உலகத்திலேயே நம்ம மட்டும் புதுசாக கண்டுபிடிச்சிருக்க ஒரு ப்ராடக்ட்டு கொக்கோ ஹீல் என்று சொல்லக்கூடிய ப்ராடக்ட்டு.
ஒரு
இல்லை இல்லை, அது அது
இல்லை, அதான் அது முதல்ல சொல்லுங்க சார்.
இந்த கொக்கோ ஹீல் என்பது அந்த தேங்காய் தண்ணீரை மீண்டும் பல்ப்பு மாதிரி செய்து, இந்த பல்ப்பு இது already rich in monolaurin and lauric acid. இந்த லோரிக் ஆசிடுங்கிறது பல புண்களை காயங்களை உடனடியாக அதை ஆற்றுவதற்கான தன்மை சக்தி படைத்தது. இது அம்மாவுடைய பிரெஸ்ட் மில்க்லேயும் கோகனட் வாட்டர்லேயும் மட்டும்தான் இருக்குது. அதை கண்டறிஞ்சு நம்ம கோகனட் வாட்டரில் தான் அதை கலெக்ட் பண்ண முடியும். அதனால் அதை எடுத்து இந்த ப்ராடக்ட் பண்ணுறோம். இது என்னுடைய சன்னு அமெரிக்காவில் சயின்டிஸ்ட்டாக இருந்தான் 7 வருஷம். இப்போ இந்தியாவுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் கண்டுறோம். இது பக்கத்தில் இருக்கிற ஃபேக்ட்ரி. அது இன்னொரு இன்டர்வியூ மேலே நீங்கள் பார்க்கலாம்.
என்ன வகையான புண்ணுங்களுக்கெல்லாம்?
கேங்கரின் வூண்டு, எந்த தீ காயங்கள் இருந்தாலும் சரி, டயபெட்டிக்கு ரொம்ப முத்தின காயம் ஆற முடியாத புண்ணுகளாக இருந்தாலும் சரி, இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டு பார்த்தீங்களா, இது இப்படி இதுதான். இது இந்த புண்ணு மேலே வச்சா போதும். மூன்று இந்த காயங்கள், இது ஒவ்வொரு காயங்கள், இது தீ புண்ணு, இதெல்லாம் கேங்கரின் வூண்டு. நீங்கள் இப்போ நிறைய பேர் கை காலை வெட்டுறதெல்லாம் பார்த்து இனிமேல் கை கால் டயபெட்டிக் பேஷண்ட்டு முறிக்க வேண்டியதில்லை. இந்த இது ஒரு புது கண்டுபிடிப்பு. இதுக்கு வந்து நம்மளுக்கு இந்திய ஜனாதிபதி நம்மளுக்கு பரிசு கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இந்திய ஜனாதிபதி பரிசு கொடுக்குறாங்க. மோடிஜி நம்மளுக்கு 80 லட்சம் பரிசு இதுக்கு கொடுத்துருக்காங்க உதவித்தொகையாக, இந்த ப்ராடக்ட் பண்ணுறதுக்காக. இது உலகத்திலேயே நம்ம மட்டும்தான் செய்கிறோம். பேட்டன் ரைட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இது இந்தியாவில் இப்போ நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது medical product from coconut water. இது வந்து 3 மடங்கு ஒரு வருஷத்தில் காயாத புண்ணும் ஒரு மாதத்தில் இதை வச்சா காஞ்சிடும். மருந்து வேண்டியதில்லை, சும்மா இதை வச்சு சர்ஜிக்கல் கோட்டில் கட்டிட்டால் போதும். அது ஒரு 4-5 ரூபா ட்ரெஸ்ஸிங் பண்ணால் எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் இந்த லோரிக் ஆசிட், இதில் கிடைக்கக்கூடிய இந்த லோரிக் ஆசிடு அந்த புண்ணுக்குள்ளே இறங்கி அதை காய வைக்கக்கூடிய தன்மை. இதுதான் பேட்டன் ரைட்டு கூடிய ப்ராடக்ட்டு, மெடிக்கல் ப்ராடக்ட் கோகோனட் வாட்டரில்.
sir, இப்போ இந்த கொடுக்குறோமா இந்த மாதிரி?
இது இந்திய அளவில் இருக்கக்கூடிய என்ன மருந்தாக இருந்தாலும் அது இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைசன்ஸ் வாங்க வேண்டியது மத்திய அரசுகிட்ட இருந்து தான். அப்போ மத்திய அரசுடைய வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா ஸ்டேட்டும் செயல்படுது. இப்போ மத்திய அரசுக்கு நமக்கு அனுமதி ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு அனுமதி கொடுத்து வரல ட்ரக் கண்ட்ரோலர் ஆஃப் இந்தியாவும் அவருடைய எல்லா லைசன்ஸும் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இந்த ஆராய்ச்சி நாங்கள் இவ்வளோ நாள் 2000 பேஷண்ட்டோடைய புண்ணு ஆற்றலுக்கு இதையை ட்ரை பண்ணி அதையெல்லாம் ப்ரூவ் பண்ணி அந்த ரெக்கார்டெல்லாம் சப்மிட் பண்ண பிறகு தான் அரசு துறையிலிருந்து நம்மளுக்கு லைசன்ஸ் கிடச்சிருக்கு. இதே வந்து Tamil Nadu state government welfare department central government ஆனனால அங்கிருந்து இப்போது மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்தியாவில் இப்போ தான் நிறைய பேருக்கு இது தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. உங்கள் மூலமாக இது தெரிஞ்சு பொதுமக்களுக்கு பயனடைவார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இது இப்போ ஸ்பெயின், இது சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இப்படி நாடுகளுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. அவங்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் இந்தியன் ப்ராடக்ட்டுங்கிறது உலகத்தில் இல்லாத தென்னையில் சார்ந்த ஒரே ஒரு ப்ராடக்ட் இந்தியாவில் செய்யக்கூடியது இதுதான். இதுக்கு பேட்டன் ரைட் கிடச்சிருக்குது. கொக்கோ ஹீலனுங்கிற பேர்.